ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் மற்றும் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த sevvai peyarchi சுக்கிர பெயர்ச்சி எதுக்காக இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அந்த சுக்கிரன் பெயர்ச்சி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன்கிறவர் களத்திரக்காரகன். களத்திரக்காரகன்னா மனைவிக்கு உண்டானவன், கணவனுக்கு உண்டான அந்த அதிதேவதை. அந்த களத்திரக்காரகன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் எங்கே போனாலும் ஜெயிக்க முடியாது. அதனால தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் செவ்வாய் யார் அப்படின்னு கேட்டால் பூமிக்காரகன், சகோதரக்காரகன், தம்பியுடையவன் படைக்கண்டோ அஞ்சோன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல சகோதரன் இருந்துட்டான்னா உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது சூரபத்மன் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி ஒரு சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இது. இந்த சுக்கிர பயிற்சி செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்கிறது சார் இந்த மாதம் அப்படின்னு கேட்டேன்னா, sevvai peyarchi April 23 2024, 23/4/2024 காலை 7:54 கும்பராசியில் சனியோடு சேர்ந்த செவ்வாய் விலகி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிர பெயர்ச்சி என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தேன்னா இந்த மாதம், அதாவது ஏப்ரல் 24 24/4/2024, 24/4/2024 அன்னைக்கு விடியற்காலை 4 மணி வாக்கில் சுக்கிரன் மீன ராசியில் உச்சஸ்தானத்திலிருந்து விலகி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே மேஷ ராசியில் இருக்கிற குரு சூரியனோட இணைய போறாரு. இந்த குரு சூரியனோட இணைந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை தருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக லாபத்தை தருவார். ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த இடத்துல அஸ்தங்கித பலனை அடையவில்லை. அதாவது சுக்கிரன் வந்து சூரியனுக்கு மிக அருகில் போகவில்லை. அதனால் சுக்கிரன் கெட்டு போகலை. அதனால் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ஆனால் சுக்கிரன் சனி பார்வையில் வரும்பொழுது சில மாற்றங்களை, எதிர்மறை மாற்றங்களை தருவார். அது என்ன பலன்கள் சுக்கிரன் கொடுக்க போறாரு, என்ன பலன்கள் செவ்வாய் கொடுக்க போறாரு, இந்த செவ்வாயினாலும் சுக்கிரனினாலும் யாருக்கெல்லாம் பாதிப்புகள் குறைந்து வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி பலன்கள். இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை தரப்போகின்றது என இப்பொழுது பார்ப்போம். மகர ராசி. அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டம் இந்த ஒரு 37 நாள். அதாவது ஏப்ரல் 23ஆம் தேதி ஆரம்பித்து ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும், அதில் ஒரு 31 நாள், இதில் வந்து ஒரு 6 நாள், 31 6 30 இதில் ஒரு 7 நாள், 38 நாள், 39 நாட்கள் உங்களுக்கு செவ்வாய் யோகத்தை தரக்கூடிய இடத்துக்கு போகிறாரு. மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. லாபஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துக்கு போனால் நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால் ஒரு விதத்தில் நல்லதையும் கொடுப்பாரு, ஒரு விதத்தில் சில சின்ன சின்ன சங்கடங்களையும் உங்களுக்கு படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறதுனால வாக்குவாதங்கள் குறையும். இரண்டாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை, இதனால் நீங்கள் என்ன பேசினாலும் பூகம்பம் வெடிக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னாலே வாயை திறந்தாலே வாயிலேருந்து கெட்ட வார்த்தையாக வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தீங்க. அதனால் இப்பொழுது செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால குடும்பத்தில் நிம்மதி நிலவுவதற்கும் நிம்மதி திரும்புவதற்கும் உண்டான யோகம் ஏற்படும். எதிரிகளிடம் கூட நீங்கள் அன்பு பாராட்டுவதற்குள்ளான முயற்சி இப்போ எடுப்பீங்க. நீண்ட நாட்களாக உங்கள் உறவுகளிடம் கூட பேசாமல் இருந்திருப்பீங்க. இப்பொழுது இந்த வாரத்திலேருந்தே கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 23னா ஏப்ரல் 18லேருந்தே நீங்கள் வந்து அடுத்தவங்க கிட்ட அன்பு பாராட்டுவதை பழக்கப்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த மனக்குழப்பம், வார்த்தை குழப்பம், பணக்குழப்பம்லாம் விலகிறதுக்குண்டான நேரம். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறையறதுக்குண்டான நேரம். இதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கேள்வி வரும், நாலாம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகும் பொழுது அந்த இடத்த சனி பார்வையில் வர்றதுனால கெடுதலை பண்ண மாட்டாரா அப்படின்னு. நான்காம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சியானால் சுமாரான பலன்தான். சுக்கிரன் போகக்கூடாத இடங்கள் 6, 7, 10, 4 இந்த 4 இடங்கள்லையும் சுக்கிரன் இருக்கக்கூடாது. அதுவும் 6, 7, 10 இருந்தால் உங்களுக்கு அபவாத பெயர் ஏற்படும், தொழில் இழப்பு ஏற்படும். ஆனால் நாலாம் இடத்துக்கு சுக்கிரன் போகிறதுனால ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன சங்கடம், அதுவும் குறிப்பாக நெஞ்சு பகுதியில் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரத்துக்கும் இல்லை நெஞ்சு அடைப்பு ஏற்படுறதுக்கும், நெஞ்சு அடைப்புன்னா உடனே ஹார்ட் அட்டாக் கிடையாது, உங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை சனி பகவான் பார்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில குழப்பங்கள் இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு, சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால வழக்கு வெற்றி அடைந்து இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக நான் அரசாங்க வேலையில் இருந்தேன் சார், என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நான் ப்ரைவேட்டில் வேலை பண்ணிகிட்டு இருந்தேன், என் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், என் பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொன்னவாளுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் ஒரு மாற்றத்தை தரும். மீண்டும் உங்களுடைய தொழிலை துவக்குவதற்குண்டான, அதை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த வியாபாரத்துக்கு தேவையான முதலீடுகளை இப்போ செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு.
ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம், வியாபாரத்திற்கு லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறதுனால வியாபாரத்தின் மூலமாக வருமானம் ஏற்படும். வியாபாரத்துக்கு தேவையான பண தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில், வியாபாரம் சார்ந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் யோகத்தை தரக்கூடிய பயிற்சியாக இருக்கிறதுனால நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் ஆரோக்கிய பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தேன்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்க்க போகிறார். மூன்றாம் இடத்திலிருந்து மருத்துவ ரீதியான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. கடன் சார்ந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இந்த sevvai peyarchi எடுத்து ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில், ஏன்னா லாபஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துல மறையிறதுனால லாபத்தை தரக்கூடிய வகையில் தான் இருப்பார். ஏன்னா செவ்வாய் வந்து அவர் உக்ர கிரகம், அவர் மறையிறது நல்ல விஷயம்தான். அதே சமயம் நாலாம் இடத்துல இருக்கிற சூரியன் ஐந்தாம் இடத்திற்கு மே 15ஆம் தேதி பயிற்சி ஆகும் பொழுது உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்த 5 நாளில் சுக்கிரனும் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு, சுக்கிரன், சூரியன் சேர்க்கை ஐந்தாம் இடத்துல மே 15 முதல் ஏற்படுகின்ற காரணத்தினால மே 15லேருந்து சூரியன், மே 20லேருந்து சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்படுறதுனால மே 20 டு மே 31க்குள்ளார உங்களுக்கு திரவிய லாபம், தொழில் லாபம், முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு, அதாவது வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலையில் அமர்ந்து காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை வருது. இதில் தசமஸ்தானத்துக்கும் சூரியனின் பார்வை இருக்கிறதுனால மே 15ஆம் தேதிக்குள்ள வேலை வாய்ப்பில் அமர்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. நீண்ட நாளைக்கு பிறகு வேலைக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவனின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய மாமனார், அதாவது இந்த ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணையின் அப்பா உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். அவர் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் தாயார், அதாவது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கும்பொழுது 7, 8, 9, 10, 10ஆம் இடத்தை சூரியன் பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கை துணையின் தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மாமனார் மாமியார் பிரச்சனை இல்லை, உங்களுடைய அம்மா ஆரோக்கியம் நல்லா இருக்குது, அப்பாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்குது, இப்படி எல்லாமே நல்லா இருக்குங்கிற ஒரு நல்ல விஷயத்தின் காரணமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற வாய்ப்பும் கடன் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம் இது. இந்த மாதத்திற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார், அது சொல்லிடுவேனே அப்படின்னு கேட்பேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏப்ரல் 23 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய்க்கு அதிபதியான முருகனை வழிபடுங்கள். உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தால் அந்த குலதெய்வத்தை ஒரு தடவை போய் பாரு, தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக எல்லாருமே இந்த ராசியில் பிறந்த அனைவருமே ஒன்றா பழனியம்பதிக்கோ இல்லாட்டி திருச்செந்தூருக்கோ தரிசனம் செய்ய போயிட்டு வர்றது நல்லது.
திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு நைட் ஸ்டே பண்ணுங்கள். பொதுவாக எல்லோரும் காத்தால போயிட்டு நைட்டுக்குள்ளே கிளம்பணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்காதீங்க. காத்தால போனீங்கன்னா அன்றைக்கி நைட் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காத்தால தரிசனம் பண்ணிவிட்டு கிளம்புங்க. உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். வழக்குகளில் வெற்றி ஏற்படுறதுக்கு அந்த முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை இருப்பான்.